எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஈஸியான மெத்தடில் முந்திரி பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் அந்த கப்புக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவுலோட செய்யலாம். ஆனால் கடைகளில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் மைதா மாவில் தான் செய்யணும். இப்போ இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த சர்க்கரை பவுடரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த உப்பும் இனிப்பும் கலந்து தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை கைகளில், அதாவது உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓமத்தை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துருக்கணும். அடுத்ததாக ஆப்ஷனல் தான், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது சேர்க்கறதுனால ரொம்ப அந்த கடமுடான்னு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும் அந்த பிஸ்கட்டு. அடுத்ததாக 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்படி சூடாக்கி எண்ணெயை சேர்க்கறதுனால அந்த பிஸ்கட் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நெய்யினுடைய மனம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நெய்யை உருக்கிட்டு சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுங்க. அந்த சர்க்கரை, உப்பு, ஓமம் எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். இதை மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அதை மாதிரி ரொம்ப இலக்கமாகவும் இதை பிசைஞ்சிடாதீங்க. நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறதுனால அப்படி இலக்கம் காமிக்கிறதுனால உடனே அது வந்து ரொம்பவே மாவு வந்து இலகுனது மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மாவுடைய பக்குவத்தை இதை மாதிரி நீங்கள் கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த மாவினுடைய கன்சிஸ்டன்சியை காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் முடிய நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ எனக்கு ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ மாவுடைய பாருங்க, நல்லா திரும்ப ஒராட்ட சாஃப்டாக கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இது 2 பகுதியாக நான் பிரித்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நிறைய மாவு போட்டு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுற பலகை அப்படி இல்லைன்னா சமையல் மேடையில் கூட இதை நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க, மைதா மாவே போட்டு இதை நல்லா இதை மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த திரட்டி எடுக்கிற பக்குவம் வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம சப்பாத்திக்கெலாம் போடுற மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது. அதுக்காக நம்ம ரொம்ப மொத்து மொத்துன்னு இருக்கக்கூடாது. அதனுடைய பக்குவத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க தேய்ச்சிட்டு. அடுத்ததாக இதை மாதிரி ஒரு வாட்டர் can மூடி, அப்படி இல்லைன்னா சிரப்பு குடிப்போம் பாருங்க, அந்த மூடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி தடிமன் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ அந்த மூடியை வச்சு அந்த சைடு ஓரத்துலேருந்து இப்படி எடுத்துகிட்டே போனீங்கனாலே அழகாக நம்மளுக்கு கட்டாயி வந்துடும். இது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் ஷேப் வந்து மாறினது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேகமாக இதை மாதிரி எடுத்துகிட்டே இருக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் ஒன்று போல் திரட்டி இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ அடுத்ததை எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிஸ்கட்டை நீங்கள் தூக்கி போட்டு பாருங்கள், மெதுவாக அப்படியே எலும்பி வர ஆரம்பிக்கும். அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயினுடைய சூட்டின் அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் மொத்தமாக இப்படி இது மாதிரி போட்டால் கூட நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, ஒன்றோட ஒன்று ஒட்டலாம் செய்யாது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வருது. இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, உடனே கருகுனது மாதிரி ஆயிரும், உங்களுக்கு ஒழுங்காக வெந்து வராது. அதனுடைய கலர் வந்து லைட்டாக இதை மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த எண்ணெயினுடைய சலசலப்பு எல்லாம் நல்லா நிற்க ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக குக்காய் வந்துருச்சு. நீங்கள் இதை எடுத்துடலாம். இதை மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லேயும் வரும். அதே சமயத்தில் முதல்ல கொஞ்சம் சொதக்கு சொதக்குன்னு இருந்தது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுப்பாக ஆயிரும். அதனுடைய சவுண்டை உங்களுக்கே கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா குலுக்கிட்டு நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த முந்திரி பிஸ்கட்டை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.